ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது யோகாசனங்களும் முத்திரைகளும். அது குறிப்பாக வெயில் காலத்தில் நம்ம உள்ளுறுப்புகளை எப்படி நன்றாக திடமாக வைத்துக்கொள்வது. இப்போ அந்த வகையில் நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறினா தான், அது குளிர்காலமாக இருந்தாலும் சரி வெயில் காலமாக இருந்தாலும் சரி, உடலில் கழிவுகள் கரெக்டாக வெளியேறணும். அப்போ தான் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அந்த வகையில் கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் மிகச் சிறப்பான ஒரு ஃபங்க்ஷன். அந்த கிட்னியினுடைய இயக்கம் சரியாக இருந்தால் தான் நம்ம உடம்புல கழிவுகள் கரெக்டாக வெளியேறும். அந்த பிளட் பியூரிஃபிகேஷன் வந்து எல்லாமே நன்றாக இருக்கும். நம்ம ஏற்கனவே கிட்னி நன்றாக இயங்குவதற்கு முத்திரைகள் மட்டும் சிகிச்சையாக கொடுத்துருக்கோம். நாம் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்? கிட்னியை வலுப்படுத்தக்கூடிய யோகாசனங்களும் முத்திரைகளும். அதை ரெண்டையும் எடுத்துக்கொண்டு உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே வாங்க. கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் சிறப்பாக இருக்கும். இப்போ நிறைய பார்க்குறோம். நீங்கள் ஒரு சர்வே பார்த்தீங்கனாலே டயாலிசிஸ் எடுக்கக்கூடியது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது நாளாக நாளாக. ஒவ்வொரு நாட்களும் அந்த டயாலிசிஸ் எடுக்கக்கூடிய இது பார்த்திங்கன்னா 40 வயது 50 வயது தாண்டியவர்களுக்கு நிறைய பேர், இன்னும் குறிப்பாக குறைந்த வயதில் கூட அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வாழும் முறை, நம்ம ஒவ்வொரு உறுப்புகளையும் திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகள், உண்ணும் முறை, உணவு முறை, இதெல்லாம் சரியாக ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கிட்னி மிக சிறப்பாக இயங்கும். இப்போ தான் லேசாக டயாலிசிஸ் ஸ்டேஜுக்கு போக போகிறேன் அப்படின்னவங்க கூட இந்த முத்திரைகளை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய மெடிசன் எடுத்துக்கோங்க. இந்த முத்திரைகள் மிக நல்ல வகையில் உங்களுக்கு உள்ளுறுப்புகளை, குறிப்பாக கிட்னியினுடைய இயக்கத்தை மிகச் சிறப்பாக இயங்க செய்யும். கிராஜுவலாக மாத்திரையை குறைச்சிடலாம். அப்புறம் அழகாக அந்த முத்திரைகளில் நம்ம சிறப்பாக வாழலாம். இன்றைக்கு நல்லா சிறப்பாக ஆரோக்கியமாக இருக்கிறோம். இன்னும் 10 வருடம் 20 வருடம் கழித்தாலும் நம்முடைய கிட்னியினுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கணும். அப்போ இந்த பயிற்சிகளை எடுத்துக்கிட்டு உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதிக காரம், உப்பு, புளிப்பு வேண்டாம். மைதாவினால் ஆன உணவுகள், குறிப்பாக புரோட்டா போன்ற உணவுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. பழ வகைகள், கீரை வகைகள் உணவில் அதிகம் எடுத்துக்கோங்க. சிறுதானியங்கள் உணவில் எடுத்துக்கோங்க. இப்பொழுது செய்கின்ற இந்த பயிற்சிகளையும் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். குறிப்பாக இப்போ பள்ளி விடுமுறை, இல்லத்தில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைகளுக்கு இந்த பள்ளி பருவத்திலேயே இந்த பயிற்சிகளை அழகாக கற்றுக் கொடுத்துருங்க. மிக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பத்த கோணாசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு சுகாசனத்தில் அமர்ந்துக்கிடணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. யோகாசனங்களை நிதானமாக மன ஒருநிலைப்பாட்டோடு பயிற்சி செய்யணும். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த ஆசன நிலை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கால்களை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. கைகளை கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 5 டைம்ஸ்.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 10 10 வினாடிகள் 3 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை அந்த பதகுணாசனம். பொறுமையாக கால்களை நீட்டிக்கோங்க. கால்களை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. கைகளை கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. நார்மலாக உட்காந்துக்கோங்க. இப்போ அடுத்த ஆசனம் ஜானுசீர் ஆசனம் பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டிக்கோங்க. ஒரு கால் மடிச்சுக்கோங்க, அடுத்த கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ரெண்டு கையினால் கை தலைக்கு மேலே உயர்த்திட்டு மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு கால் பெருவிரலை தொட பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கால் மாற்றிக்கோங்க. அடுத்த கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ரெண்டு கையினால் மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ ரெண்டு காலம் அகட்டிக்கோங்க. ரெண்டு கையினால் ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த பக்கம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். சுகாசனத்தில் பிராண முதிரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல் என்னோடய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ kidney ப்ராப்ளம் உள்ளவங்க 5 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 டைம்ஸ். தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உங்களது ஆழ் மனதில் இந்த முத்திரையின் மூலமாக kidney க்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரித்திவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. பிராண முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உங்களது ஆழ் மனதில் இந்த பிராணமுத்திரையின் மூலமாக கிட்னிக்கு நல்ல ஒரு பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிருத்திவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் சிறப்பாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிப்போம். பிருத்திவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படியே வயிற்று உள் பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு 30 வினாடிகள் அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை இடைவிடாமல் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் சிறப்பாக இருக்கும். உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பழ வகைகள் உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். குறிப்பாக கருப்பு திராட்சை பழம் அது கிடைக்கும், அதை உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. கொய்யாப்பழம் உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல ஒரு நித்திரை, இரவு 10 மணி முதல் காலை 3 மணி வரை ஒரு ஆழ்ந்த நித்திரை வேணும். இந்த மாதிரி பயிற்சி பண்ணிவிட்டு இந்த பயிற்சிகளையும் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நம்முடைய கிட்னியுடைய ஃபங்க்ஷன் மிகச் சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.